ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியாக எடுத்திருக்கோன்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்றைக்கி பல வகையான புது மீன்கள் எடுத்திருக்கோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா குதிப்பு நல்ல சைஸில் இருக்குது, பொன்னார் இருக்குது, கருப்பு வாவல் இருக்குது, வெள மீன் இருக்குது, அதுக்கப்புறம் மஞ்சப்பாறை இருக்குது, இறால் இருக்குது, கடல் இறால் இருக்குது. அந்த மாதிரி பல வகையான மீன்கள் எடுத்திருக்கோம். இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வேணும்னா நம்ம beerichfishcorner 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ சைஸ் நெய் மீன், அதுவும் தூண்டில் நெய் மீன், அதை கழுத்து மீனுன்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து துண்டு கொடுத்துருக்கோம். நெய் மீன் துண்டு நீங்கள் தூண்டில் மீன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்புறமா மஞ்சப்பாறை, எல்லோ ட்ரிவாலின்னு சொல்லுவோம். அதுவும் நல்ல சைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மீனை 7 கிலோ சைஸ், அதுலேருந்து துண்டு. அதுக்கப்புறமா ரெட் ஸ்னாப்பர், செப்புளின்னு சொல்லுவாங்க. இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மீனுங்க. ஃபாரின் கண்ட்ரிஸில் ஹியூஜ் டிமாண்ட் உள்ளது. அப்புறமா சேமீன், இதை ரோமியோன்னு சொல்லுவாங்க. நவரையில் நல்ல பெரிய சைஸ். அதுக்கப்புறமா நெய்மீன் சூறை, சூறை வகைகளில் டேஸ்டியஸ்ட் ஃபிஷ்னால் அது நெய்மீன் சூறை தாங்க. நல்ல சைஸில் இருக்குது. அப்புறமா கருப்பு வாவல், ஒவ்வொரு வாவலும் 1 கிலோ 1 300 பார்த்தீங்களா, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. அதனோட செதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி தூண்டில் கருப்பு வாவல்லாம் கிடைக்கிறது அவ்வளோ டிமாண்ட் அண்டு ரேரஸ்ட் ஆஃப் ரேர்னு கூட சொல்லலாம். அப்புறமா குதிப்பு நல்ல சைஸு 10 to 13 count இருக்குது. நம்ம எப்போவுமே கவுண்டை எக்ஸாக்டாக சொல்லி தான் நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுப்போம். அப்புறமா கடல் இறால், இறால் வகைகளில் வெளியிடங்களில் நிறைய வளர்ப்பு இறால்கள் வரும். ஆனால் நம்ம ஒரு நாளும் நம்ம வளர்ப்பு இறால் எடுக்க மாட்டோம். சீ ப்ரான்ஸ் மட்டும்தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சப்பாறையிலையும் முழு மீன், ஒவ்வொரு பாறையும் 1.5 கிலோ சைஸு, 1.75 கிலோ அந்த சைஸ் இருக்குது. அப்புறமா கை கொழுவை, இதை மாமியார் பாறைன்னு சொல்லுவாங்க, பொன்னாருன்னு சொல்லுவாங்க. மீன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்கும், ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அதனுடைய ஃப்ளஷ்ஷு அவ்வளோ தூரம் சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அப்புறம் நெய் மீன் குட்டி, கிலோவுக்கு 4-5 நிற்கக்கூடிய நெய் மீன் குட்டி. அப்புறமா வெள மீன், வெள மீனில் இன்றைக்கி 2 வகையான வெள மீன் கொடுத்துருக்கோம். கடல் சீலா, இதை கடவுரால், மோத, கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கேரளா பீப்புள் அதான் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. இதுவும் நல்லா ருசியான மீன்களில் ஒரு வகையான மீன் தான். நல்ல சைஸில் இருக்குது. அப்புறமா சென்னவரை, we always prefer export quality. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மீனும் 1/4 கிலோ, 300 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடியது. அப்புறமா கோணத்திலி, நல்லா பயிறு மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கோவா நெத்திலி. இதை நீங்கள் க்ளீன் பண்ணி கேட்டிங்கன்னா கூட நாங்கள் க்ளீன் பண்ணி தருவோம். அப்புறம் பெரிய சைஸு கனவா, இந்த கனவா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊசி கனவா, இது நீடில்னு சொல்லுவாங்க, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. அப்புறமா நெய்மீன் சூறையிலே குட்டி, கிலோவுக்கு 5-6 வரக்கூடிய நெய்மீன் சூறை குட்டி. அப்புறமா செம்மீன்லேயே சின்ன மீன், கிலோவுக்கு 4 நிற்கக்கூடிய மீன். அப்புறமா கண்ணூளி, இதை வந்து கோவாஞ்சில் சின்ன சைஸை வரி ஊழா கண்ணூலான்னு சொல்லுவாங்க. அப்புறமா நவரை நல்லா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஒரிஜினல் சங்கரா நல்ல சைஸில் இருக்குது. பெர் கேஜி ஜஸ்ட் 8 கவுண்ட் தான் இருக்கும். அப்புறமா கண்ணங்குழிச்சாலை, நல்லா பெரிய சைஸு கண்ணங்குழிச்சாலை. இந்த மாதிரி குவாலிட்டி அண்ட் ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம beerichfishcorner YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி லைவ் வீடியோஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you.